Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னான்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருச்சிதைவு எதனால் ஏற்படுது, எப்படி எப்படிலாம் ஏற்படலாம், அதை எப்படி தடுக்கலாம், ஒரு வாட்டி miscarriage ஆனால் மறுபடியும் miscarriage ஆகாமல் என்னென்ன நம்ம வந்து வீட்டிலையே ரெமெடிஸ் பண்ணலாம், தென் டாக்டர் ட்ரீட்மெண்ட் எப்போ போய் எடுக்கிறதுன்றதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னான்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள், இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன ப்ராப்ளம்னா, நிறைய பேர்த்துக்கு miscarriage ஆயிடுது. அடுத்த பேபி miscarriage ஆகுமா? ஸோ அந்த miscarriage ஆகாமல் நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பயம்தான் இருக்குது. ஒரு டைம் miscarriage ஆயிடுச்சு, ஸோ அடுத்த pregnancy ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது இதுவும் miscarriage ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பேசிக் விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபுட்டு என்னென்ன அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் 2 வீடியோஸில் சொல்லிட்டேன். ஓவரலாக சொல்லணும்னு சொன்னால் அந்த சிக்கனை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சளவு நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, பிராய்லர் சிக்கனாக இருந்தாலும் சரி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜூஸ் வந்து கரும்பு ஜூஸு குடிக்காதீங்க. நிறைய பேருக்கு இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கக்கூடாதுன்ற விஷயம் தெரியல. ஸோ கரும்பு ஜூஸு குடிக்காதீங்க. தென் பார்த்தீங்கன்னா சூடு உள்ள காய்கறிகள்லாம் சாப்பிடாதீங்க. ஐ மீன் காய்னா சூடுனா எப்படி சொல்கிறது, இப்போ சப்பாத்தி சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க. சப்பாத்திலாம் வந்து சாப்பிட்லாம், ஒரு நேரம் எடுத்துக்கலாம். ஆனால் எப்பயுமே சப்பாத்தின்னு சொல்லி சாப்பிட வேணாம், அதுவும் ஹீட்டு தான். ஸோ மாம்பழம் எடுத்துக்காதீங்க. மாங்காய்லாம் சீசனு, ஸோ மாங்காய் எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி வந்து சூடு கத்திரிக்காய் எடுத்துக்க வேணாம், புளிக்குழம்பு எடுத்துக்க வேணாம். பேசிக்காக இந்த ஃபுட்டெல்லாம் நார்மலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதையும் மீறி பார்த்தீங்கன்னா முக்கியமாக ட்ராவல் பண்ணக்கூடாது. ட்ராவல் பண்ணாலும் miscarriage ஆகிடும். ஸோ ட்ராவல் முடிஞ்ச அளவு பண்ணக்கூடாது. ஸோ முக்கியமான இது வந்து எனக்கு ட்ராவல் வேறு வழியே இல்லை, நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா மட்டும், ரொம்ப நெசசரினா மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு ட்ராவல் பண்ணுங்கள். நல்லா ஸ்லீப்பரில் புக் பண்ணி நீங்கள் போகலாம். ஸோ அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ட்ரெயினில் போனால் சேஃப்னு சொல்கிறாங்க. ஆனால் ட்ரெயினில் போனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சேஃப் இல்லை. Because train வந்து ரொம்ப குலுங்குது. ஏன்னா நானும் pregnancy டைமில் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் பஸ்ஸில் நல்லா ஹைஃபையான ரெட் பஸ்ஸில் புக் பண்ணி, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ரிச்சாக இருக்க பஸ்ஸில் வந்து ஸ்லீப்பரில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு குலுங்கல் இருக்காது, சேஃபாக நீங்கள் போயிட்டு வரலாம். சரி, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து நீங்கள் வந்து ஃபேமிலியில் இருந்துடுறீங்க. அது ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டாங்க பாருங்கள் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி, ஓவுலேஷன் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபேமிலியில் இருக்கக்கூடாதா சிஸ்டர்? இது தெரியாமல் தான் நான் இவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எனக்கு தெரியாது. ஸோ எல்லா நாளும் இருக்கணும்னு நினச்சி நான் இருந்துகிட்ருக்கோம், அப்போனா தான் பேபி தரிக்கும்னு நினச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த பேசிக் விஷயம் வந்து தெரியாமல் இருக்காங்க. ஸோ ஓவுலேஷனுக்கு அப்புறம் வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடாது, இதுவும் main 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 reason. சரி, வேறு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னா, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பேபி வந்து ஃபார்ம் ஆகிறப்பவே சரியாக ஃபார்ம் ஆகிருக்காது. அது எக்குலையோ இல்லை ஸ்பேம்லேயோ ஏதோ ஒரு இதில் இஷ்யூனால வந்து சரியான முறையில் ஃபார்ம் ஆகிருக்காது. ஸோ சரியான முறையில் ஃபார்ம் ஆகாதனால வந்து டாக்டரே வந்து miscarriage பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அது நம்மளால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான், வேறு வழி இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பேபிக்கும் அதே மாதிரி ஆகுமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு பேபி எதனால் வந்து சரியான முறையில் ஃபார்ம் ஆகி வளரல அப்படின்றத நீங்கள் கேட்கணும். அவங்க சொல்லுவாங்க, சரியான முறையில் எக்கு க்ரௌத்தால், சரியான முறையில் ஸ்பேம் இல்லை, போய் ஃபார்ம் ஆகலை, போகிற வழியில் வந்து டியூப்பில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் சரியான முறையில் போய் ஃபுல் ஃபையாக போய் சேரலை அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது ப்ராப்ளம். ஸோ அதில் என்ன ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இருக்குன்றதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அந்த ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த இஷ்யூக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து கிளியர் பண்ணிடணும். சரி, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கும் பொழுதே பேபி ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா முன்னாடியே முன்கூட்டியே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி லாஸ்ட் பேபியே வந்து எனக்கு வந்து miscarriage ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் பேபி ஹெல்த்தியாக பிறக்கணும், ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸை வந்து கொஞ்சம் எடுங்க அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லிடணும். ஸோ சொல்லிட்டா அதுக்கு தகுந்தாப்புல அவங்க பார்த்துப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து சில பேருக்கு பேபி நல்லா வளரும், திடீர்னு ஹார்ட் பீட் நின்றோம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து உள்ளே ஏதாவது வந்து இன்டர்னல் ப்ளீடிங் இருந்தால் கூட இப்படி இருக்கும். அதாவது கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ப்ளீடிங் இருந்தால் கூட வந்து பேபியால் க்ரௌத் ஆக முடியாது, ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்டர்னல் ப்ளீடிங் இருக்கா அப்படின்றத டாக்டரே சொல்லிடுவாங்க. உங்களுக்கு ஒரு டைம் இப்படி ஆனிச்சுனாலே டாக்டரே சொல்லிடுவாங்க. சில பேருக்கு வந்து எந்த ஒரு ரீசனுமே சொல்ல மாட்டாங்க, miscarriage ஆகிடுச்சுன்றதோட விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட்டு பண்ண சொல்லியிருப்பாங்க, நீங்களும் வந்து டெஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே விட்டுருப்பீங்க. ஸோ டெஸ்ட்டு பண்ணால் தான் அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன ப்ராப்ளம், டியூப்பில் ப்ராப்ளமா, உள்ளே ப்ளீடிங் ஆகிடுச்சா, இல்லை எக்கில் ப்ராப்ளமா, இல்லை ஸ்பேமில் ப்ராப்ளமா, என்ன இதில் ப்ராப்ளம்ன்றதை வந்து நீங்கள் கிளியராக ஐடென்டிஃபை பண்ணாதான் நெக்ஸ்ட்டு மறுபடியும் உள்ள பேபி வந்து உங்களுக்கு miscarriage ஆகாது. ஸோ miscarriage ஆகாமல் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா இந்த பேசிக் திங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தென் என்ன ரீசன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து இந்த ஒரு முக்கியமான விஷயம், ஒரு டைம் பேபி miscarriage ஆனிச்சுன்னா அடுத்த டைம் miscarriage ஆகும் அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸை விடுங்க. ஒரு டைம் ஆனால் அதே மாதிரி ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கட்டாயம் வந்து அடுத்த வாட்டி நல்ல பேபியாக பார்ன் ஆகும். ஸோ எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, இப்போ நம்ம அம்மாங்களே சொல்லியிருக்காங்கல்ல, எனக்கு வந்து ஒரு பையன் வந்து இருந்து இதாயிட்டான், அதுக்கப்புறம் தான் நீ பிறந்த அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ அப்போ அவங்க அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தானே வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு அந்த சூழ்நிலை வரப்போ அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ ஒரு பேபி இப்படி ஆணுச்சு, அதனால் எனக்கு நெக்ஸ்ட் பேபி இப்படி ஆயிடுன்ற பதட்டம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களால் அதை மீண்டு வர முடியாது. ஸோ அந்த பதட்டத்தை நீங்கள் தூக்கி எறிஞ்சிடணும். ஸோ பதட்டத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சு ஓவர் கம் பண்ணி தைரியமாக போல்டாக நீங்கள் வரணும். ஸோ என்ன தான் உங்களுக்கு ப்ரௌன் டிஸ்சார்ஜ், ப்ளீடிங்கு இந்த மாதிரி ஆனாலுமே அதை மீண்டு வர வச்சுட்டு வந்து உங்கள் மன தைரியத்தை வளர்த்துக்கோங்க. சொல்கிறது ஈஸி சிஸ்டர், அதை அனுபவிச்சாதான் சிஸ்டர் தெரியும். கண்டிப்பாக வலி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த பெயின் வந்து கண்டிப்பாக வலிக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலுமே அதை மீண்டு வரணுன்ற ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா, சில பேருக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆகுற மாதிரி ஆகிட்டு அதுக்கப்புறம் miscarriage ஆகும். அதை வந்து கெமிக்கல் pregnancy அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து எதனால் ஃபார்ம் ஆகுற மாதிரி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து டெவலப் ஆகலை அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். அப்போ கர்ப்பப்பையில் ஏதாவது நீர்க்கட்டி எது இருக்கா, பேபியை வளர விடாமல் பண்ணுதான்றதை கிராஸ் செக் பண்ணுங்கள். தைராய்டு இருந்தால் கூட அடிக்கடி miscarriage ஆகும். ஸோ தைராய்டு இருக்கான்றது கிராஸ் செக் பண்ணுங்கள். ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராப்ளம் இருக்குது. அந்த இதில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேபிக்கு பிளான் பண்ணிங்கன்னா ஹெல்த்தி பேபியாக பிறக்கும். அதே போல் இப்போ நீங்கள் pregnancy ஆகவே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக தூக்கி எறிங்க. இந்த வாட்டி உங்களுக்கு நல்ல முறையில் கடவுள் வந்து நல்ல ஹெல்த்தி பேபியாக கொடுப்பாரு. நானும் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு முருகனே வந்து பிறப்பாங்க, வாராகி அம்மனே வந்து பிறப்பாங்க. உங்களுக்கு என்ன பேபி வேணுமோ அதே பேபியை வந்து பிறப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ரொம்ப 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 ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் நம்ம இதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர்றது வந்து ரொம்ப சிரமமாயிடும். ஸோ நீங்கள் வந்து ரெண்டு உயிர், உங்களுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்துக்கலாமா இல்லை உங்கள் பேபியை எடுத்துக்கலாமா? ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சுக்கிட்டு பேபியை வெளியே நவுத்துறீங்களா, இல்லை பேபியை உள்ளே வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை வெளியில் நவுத்துறீங்களா அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இதை விட கிளியராக யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லோரும் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.